இருக்கக்கூடிய Annamalai க்கும் உங்களுக்கும் உண்மையிலேயே மோதலா இல்ல சும்மா டிராமா பண்ணிக்கிறீங்களா? இந்த திமுக ஃபைல்னு வெளியிட்டார்ல, எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தது டெல்லி கவர்மெண்ட்?
ஆமா ஆமா, அதுல என்ன
ஏதாவது ஒண்ணு நடவடிக்கை எடுத்திருக்குதா மோடி அரசு உங்க பேர்ல?
నేను కండిపంగా మీకు ఏం చెయ్యవలనో నేను చేస్తా. వైకోకు డాక్టర్ ramadoss కత్తా నేను లైఫ్ ఇస్తున్నా, నా అదేలాగా నీకు చేస్తున్నా సత్య ప్రమాణము சொன்னாங்க. இன்னைக்கு இது
சரி, எப்பயாவது உங்ககிட்ட உங்க ஆளு கருணாநிதி அப்படி சொல்லி இருக்கிறாரா தலைவர்?
எங்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? திரும்ப திரும்ப என்ன பேசுறீங்க?
அப்புறம் என்ன மந்திரியா வந்துட்டாரு, என்ன பிரயோஜனம்? ஓட்டு மட்டும் ஏங்க போடுறீங்க?
மந்திரியா வந்தா இங்க மந்திரியா வந்தா அந்த சமுதாய மக்களுக்கு இங்க பாருங்க, ஒரு மந்திரி வந்தா அந்த மந்திரி அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்.
ஓட்டு ஏன் போடுறீங்க? ஓட்டு ஏன் போடுறீங்க? வரேன்.
இது அவங்க கட்சிக்கு இங்க அவங்க அதைத்தான் அதுதான் முட்டாள்தனம் பண்ணிட்டோம், முட்டாள்தனம்
எதுக்கு அப்புறம் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? அம்பலப்படுத்துங்க. அது அம்பலப்படுத்துங்க. ஏன் காமாட்சி நாயுடுக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்க, துணை முதலமைச்சரா இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாரு. ஏங்க ஒரு பெரிய சமூகத்தையே கொண்டு வந்து திராவிட தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு இணைச்சி இந்த கட்சிக்கு உயிர் கொடுத்துருக்கிறாரு.
சார்.
கொடுக்கட்டும் ஒரு பதவி, ஏன் கொடுக்க கூடாது? முதலமைச்சர் Stalin வந்து தாய்மொழி நாள் வாழ்த்து போட்டுக்கிறார், மகிழ்ச்சி. அந்த இந்தி மொழிக்காக வந்து எதிர்த்து உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் பண்ணாங்களே, எத்தனை பேரை கொண்டாடி இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு. அவர்களுக்காக எப்படி பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி மாதிரி வச்சுட்டு ஒரு பெரிய நினைவு மண்டபம் மாதிரி வச்சு அத்தனை பேருடைய புகைப்படங்களும் வச்சு வாழ்க்கை வரலாறுலாம் தொகுத்து இந்த தமிழ் இனம் ஒரு மொழிக்காக இத்தனை பேரை தியாகம் பண்ணி இருக்கிற கூட ஒரு வரலாறு உங்ககிட்ட இல்லையே, ஏன் வச்சு இல்லாம இருக்கிறீங்க?
இல்ல இல்ல இல்ல, இப்ப அது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
நீங்க அந்த தமிழ் போராட்டத்துக்காக உயிர் தியாகம் பண்ணதை வச்சீங்கன்னா, வரலாறு வச்சீங்கன்னா, பெரியார் பேசுனது இருக்குல்ல, இந்த காலி பசங்களெல்லாம் எண்ணெயை ஊத்தி கொளுத்துங்க, துப்பாக்கி வச்சு சும்மா உட்காந்துக்கிறீங்க, சுட்டு கொல்லுங்க, இந்தி போராட்டம் நடத்துறாங்களா மொழிக்காக. இந்த தமிழ் என்ன இருக்குது சனியன், இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடும், இதெல்லாம் வெளியில வந்துடும்.
ஏங்க இதே இந்திய 1935 இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பெரியார் ஈடுபடலையா?
ஈடுபட்டார், எங்க ஓடி போனார்? எங்க ஓடி போனாரு? திரும்ப 56 57 தானே வராரு, எங்க ஓடி போனார்? நடுவில் நாங்க தமிழ்நாடு தமிழ் இருக்கேன்னு கேட்டுன்னு இருப்போம், நீங்க திராவிட நாடு திராவிட பிரிச்சு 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 ஆடிட்டு போனோம்.
எங்க ஓடி போனாரு? ஓடி போனாரு. ஆமா, ஓடி போயிட்டாராம். ஓடி
இல்லை, இப்ப சேலத்துல முக்கியமான ஒரு லெப்டினன்ட் மாதிரி இருந்த ஒரு ஆளு, உன் பேரனுக்கெல்லாம் நான் போஸ்ட் ஓட்ட முடியாது, போய வேலையை பாரியான்னு சொல்லிட்டு போனானா இல்லையா?
சார், ஒரு ஆளு போனாங்கிறதுக்காக நீங்க இங்க பாருங்க, 18 மாவட்ட செயலாளர் போயிட்டான்.
இல்ல இல்லைங்க, ஒரு ஆள் எல்லாம் இல்ல, விஷயம் உங்களுக்கு வெளியே வரல, எங்களுக்கு வெளியே வருது.
உங்க மாநில பொறுப்புல இருந்த ஜெகதீச பாண்டியன்ல இருந்து மகேந்திரன்ல இருந்து எல்லாரும் போயிட்டான்.
எங்க தமிழ் கரெக்டுங்க, கேளுங்க. இங்க வந்து என்னன்னா, நீங்க தான் வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, வரீங்களா பிளீஸ், வரீங்களா பிளீஸ், வரீங்களா நோண்டி நோண்டி.
மானங்கெட்டு போயின்ற வார்த்தையை நான் சொல்லலை, சொல்லவும் கூடாது. ஆனா நீங்க சொல்றதுக்காக நான் சொன்னேன், இவ்வளவு இதுவா இருந்துட்டு இருக்கிறீங்கன்னு. இப்ப அதே கட்டத்துக்கு வருவோம். நம்ம இப்ப இருக்கக்கூடிய Annamalai க்கும் உங்களுக்கும் உண்மையிலேயே மோதலா இல்ல சும்மா டிராமா பண்ணிக்கிறீங்களா?
<laughs> ஏன் சார் இதுதான் பெரிய ஜோக்கு, 21வது நூற்றாண்டில் ஈடு இணையற்ற ஜோக் அடிக்கிறீங்க.
நாங்க
நீங்கெல்லாம் ஜோக் அடிக்க கத்துட்டு இருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏங்க அவர் தான் விடிஞ்சா பேசுறாரு, அடைஞ்சா பேசுறாரு, எங்களை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. அவர் கூட நாங்க என்னமோ டிராமா பண்றோங்கிறீங்களே. ஏன்னா அவர் பெரிய அந்த அவர் ஒரு
சரி, அவருக்கு Annamalai க்கு மத்திய அரசுல இருக்கிறார், பாஜக மோடி உங்களை நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரி இருக்கு.
ஆமா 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 ஆமா
கரெக்ட் இல்ல? இந்த திமுக ஃபைல்னு வெளியிட்டார்ல, எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தது டெல்லி கவர்மெண்ட்?
ஆமா,
யார் யார்கிட்டே போய் ரெய்டு அடிச்சிருக்கு, எங்கெங்கேயும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு. இங்க ஒரு இம்மி கூட தூக்கி போடவே இல்லை. சபரீசன் வீட்டுல ரெய்டு நடத்தினது வாரக்கணக்கில் நடத்திச்சு, மிகப்பெரிய ரெய்டு. கரெக்டா? நான் கேட்கறதுக்கு மட்டும் ஆமா இல்ல அது மட்டும் சொல்லுங்க. நடந்துச்சா இல்லைங்களா?
ரெய்டு நடந்துச்சு.
நடந்துச்சு. அப்புறம் இங்க அந்த திமுக ஃபைல்னு வெளியிட்டாரு.
அதுல என்ன
ஏதாவது ஒண்ணு நடவடிக்கை எடுத்திருக்குதா மோடி அரசு உங்க பேர்ல?
நான் என்ன கேட்கிறேன், இதை விடுங்க.
இல்ல இல்ல, அதை சொல்லிருங்க நீங்க முதல்ல, இதை விடுங்கலாம் சொல்லாதீங்க.
இல்லைங்க, இது மட்டும் இல்ல, எடப்பாடியுடைய சொந்தக்காரன் மச்சான் மாமா தூணு துரும்பு எல்லாத்துமே பண்ண ரெய்டு பண்ணான்ல,
அங்க போய் ரெய்டு பண்ணாங்க, எடப்பாடி செங்கல் சூளை வரைக்கும் போயிட்டு ரெய்டு பண்ணி பிடிச்சாங்க. ஏன் உங்ககிட்ட வரல?
புடிச்சாங்களே. இல்ல புடிச்சாங்க, என்ன புடிச்சாங்க, எங்க அறிக்கை விட்டாங்க, என்ன எடுத்தோம் என்ன ஏது எடுத்தோம்னு ஏதாவது இதுவரை ஒரு அறிக்கை வந்திருக்கா, ஏதாவது இது வந்திருக்கா சொல்லுங்க
சரி, அதுதான் எடப்பாடியும் பாஜகவும் அடிமையா இருந்தாங்க. நீங்க தான் சொல்லிட்டு இருந்த அடிமை, இருங்க இருங்க, அடிமை அரசு அடிமை எடப்பாடின்னு சொல்லிட்டீங்க.
சார். அது மட்டும் இல்ல சார்,
அவங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் எதிரி இல்ல, ஏன் உங்க மேல நடவடிக்கை எடுக்கவே இல்லை என்ன வரைக்கும்?
அது நீங்க ஒன்றிய அரசு இல்லையா கேட்கணும், என்கிட்ட கேக்குறீங்களே.
அதை தான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் சும்மா ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கீங்க. பின்னாடி வந்து கிஸ்ஸிங் கிஸ்ஸிங், முன்னாடி வந்துட்டு முட்டிங்க முட்டிங்கன்ற மாதிரி.
<laughs> நாங்க கிஸ் அடிக்கவும் மாட்டோம், நாங்க வந்து கை கலப்புலையும் ஈடுபட மாட்டோம், கவலைப்படாதீங்க.
அதானே? அண்ணாச்சி, இது சிரிப்பா கேட்கிற வார்த்தை இல்ல.
<laughs> இல்ல நீங்க
உண்மையிலே நீங்க எதிரியா இருக்கீங்களா பாஜகவுக்கு?
சார், நாங்க இங்க பாருங்க, பாஜகவை நாங்க வந்து முழுமையா எதுக்குறோம்.
எதிர்க்கிறீங்களா?
என்ன காரணம்னா, நாங்க வந்து இந்துத்துவாவை வந்து நாங்க வந்து ரொம்ப கடுமையா இந்துக்களை வெறுக்கலைன்னா இந்துத்துவான்னு சொல்லக்கூடிய அந்த சனாதானத்தை நாங்க மனித குலத்துல வந்து ஏற்றத்தாழ்வுங்கிறது இருக்கக்கூடாது, மனிதர்கள்னா எல்லாம் ஒரே மனிதர்கள், ஒரே இனம்னு சொல்றோம். அதுதான் எங்களுடைய கொள்கை, எங்க தாரக மந்திரமே அதுதான். அதை வந்து அவன் வந்து சனாதானத்தை தான் அவன் பூத்துறான்.
திராவிடத்துக்கிட்ட உங்ககிட்ட சனாதானம் இல்ல, இல்லவே இல்லை.
100க்கு 100 இல்லையா? இல்ல இல்ல இல்ல.
அப்படியே thirumavalavan பிளாஸ்டிக் சேர் கொடுத்தீங்க.
ஏங்க ஏதோ அங்க சேர் இல்ல பக்கத்துல, நான் எனக்கு இந்த சேரே போதும் நான் உட்கார்றேன்னு அவரு உட்காந்துட்டோம்.
பக்கத்துலேயே இன்னொன்னு ராஜா மாதிரி இன்னொரு சீட்டு இருந்துச்சு.
அதுல உட்கார சொன்னதுதான் உட்கார மாட்டேன்ட்டாரு. ஏங்க அப்பயே பேட்டி கொடுத்தாரு ராஜா கண்ணப்பன், அதெல்லாம் காதுல கேட்கலையா உங்களுக்கு?
சரி, இப்போ ஒரு படம் வந்தது, முதலமைச்சருக்கு முன்னாடி நிக்க உக்காந்துட்டு இருக்கிறார் thirumavalavan. இந்த பக்கத்துல ஒரு சீட்டு காலியா இருக்கு, பக்கத்துல துணை முதல்வர் இருக்கு. ஒன்னா உக்காந்தாக்கா சனாதனம் கெட்டு போயிடுதா?
ஏங்க அது வந்து என்ன காரணம்? அவர் வந்து அவருடைய ஃபங்க்ஷன், அது அன்னைக்கு துணை முதலமைச்சருடைய ஃபங்க்ஷனு சார்.
எது வேணாலும் இருக்கட்டும், ஒன்னா சேர்ந்து உட்காந்து பாருங்க, என்ன கெட்டு போச்சு? ஏன் நடுவில் ஒரு சீட்டை விட்டு வச்சீங்க?
சார் இங்க பாருங்க, கெட்டு போய் கெட்டு
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவர் thirumavalavan ஒண்ணு சொல்றாரு, கோட்டு சூட்டு போட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. செல்வி ஜெயலலிதா கிட்ட இருந்தபோது நீங்களும் அந்த அம்மா கூட கூட்டணியில இருந்திருக்கீங்க, கரெக்டா? என்னை ரொம்ப நாகரிகமா நடத்தினாங்க, என் பக்கத்துல உட்காந்துட்டு வலி வலி என்கிட்ட பேசி எல்லோரும் சேர்ந்து ஒன்னா கை தூக்கி பிடிக்கணும் நிக்கிறப்ப கை தூக்கிட்டு நாங்க நின்னோம். ஆனா திமுகல வந்து உட்காந்தோம்னா நடுவில் ஒரு சேர் விட்டு உட்காருவாங்க. முன்னாடியே பேசியிருக்கிறாரு, அதை இப்ப எடுத்து போட்டு காட்டுறான். நீங்க இப்படிதான் இருப்பீங்க, நீங்க சனாதனத்தை பத்தி பேசுறீங்க. ம்
ஜெயலலிதா பத்தி நான் வந்து சிறு வயசுல இருந்தே நெருங்கி பழகினவன்.
ம் ஒன்னா கான்வென்ட்ல படிச்சுட்டு இருந்தீங்க.
அந்த அம்மாவுடைய குணம் இப்போ கான்வென்ட்ல படிக்கல, எங்க பக்கத்து வீடு வந்து எங்க சித்தப்பா வீடு.
ம்
அவர் டிஎஸ்பியா இருந்தார், முத்துகிருஷ்ணன்னு பேரு.
ம்
அப்ப இவங்க இப்ப இருக்க பாயஸ் வீடு இல்லை, அப்ப சாதாரணமான ஒரு வீடா தான் இருந்தது. அதை விலைக்கு வாங்கி தான் அவங்க அம்மா சத்யா அம்மா வந்தாங்க.
ம்
அப்ப இவங்க கான்வென்ட்ல படிச்சிருந்தா, அப்ப நான் அந்த லீவ்ல அங்க வருவேன் போவேன், பார்த்துருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் வந்து கட்சியிலே அந்த கட்சியிலேயே இருக்கும்போது எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாடி அந்த அம்மாவை இருந்தேன். மதுரை மாநாட்டில் வந்து ராஜீவ்காந்தி ரத்தத்தினால் நான் வெற்றி பெறவில்லைன்னு பேசுனதுனால தான் நான் அதிமுக விட்டு விலகி நான் மறுபடியும் காங்கிரஸுக்கு போனேன். சரிங்களா?
ம்
அதனால அவங்களுடைய குணம் எனக்கு தெரியும். அதே மாதிரி 2001 நான் கூட்டணி வச்சேன். 2001 கூட்டணியில வச்சு அதான் அதெல்லாம் என்னத்துக்கானாச்சு.
உங்க கையை பிடிச்சிட்டு என்ன சொன்னாங்க அந்த அம்மா? சும்மா சொல்லுங்களேன் சொல்லுங்களேன்.
அதாவது అన్నా మీరు తప్పుగా తెలియకండన్నా, ఇది మీ చెయ్యి లేదన్నా, మీ కాలుగా తలుచుకోండి, నేను బాగా కష్టపడుకుని ఉండేను, ఈ దూరి నువ్వు నాకు హెల్ప్ చెయ్యన్నా, నేను కండిపంగా మీకు ఏం చెయ్యవలనో నేను చేస్తా, వైకోకు డాక్టర్ ramadoss కత్తా నేను లైఫ్ ఇస్తున్నా, నా అదేలాగా నీకు చేస్తున్నా సత్య ప్రమాణము சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு இதே
சரி, எப்பயாவது உங்ககிட்ட உங்க ஆளு கருணாநிதி அப்படி சொல்லியிருக்கிறாரா தலைவர்?
தலைவர் சொல்லல, சொன்னதில்லை.
அது மாதிரி சொன்னதே இல்லை.
தலைவர்கிட்ட பல முறை பேசியிருக்கோம். ஆனா தலைவர் ஒரு முறை வந்து by election Nellikuppam by election அப்ப இவரு ராமமூர்த்தி வந்து அப்ப வந்து தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக இருந்தாரு. நானும் கட்சி வச்சிருந்தேன், அவரும் ஒரு கட்சி வச்சுட்டு இருந்தார். வாழப்பாடியை கட்சியில இருந்து நீக்கிட்டாங்களா காங்கிரஸ்ல இருந்து. அவர் ஒரு தனி கட்சி நடத்தினாரு, நானும் கட்சி நடத்திட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன காமாட்சி நெல்லிக்குப்பம் போலையா அப்படின்னாரு. எங்க நம்ம சாஸ்திரி நகர்ல அவர் வீட்டுல. இல்ல நச்சு நான் வந்து அவங்களா கூப்பிட்டா தானே போகணும், நம்ம வாலிக்கா போய் ஆதரவு நம்ம என்னத்துக்கு போய் நிக்கணும் அப்படின்னு. ஐயா அப்படி சொல்லாத, எப்படியாவது இதுல ஜெயிச்சா தான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு உடனே அப்ப எல்லாம் லேண்ட்லைன் மொபைல் இல்லை, உடனே லேண்ட்லைன் போட்டு சண்முகநாதன் கலைஞர்கிட்ட கொடு போனை அப்படின்ன உடனே கலைஞருக்கு லைன் கொடுத்தாரு. கலைஞர் பேசுறேன், ஏங்க என்ன நீங்க எப்படி அவரு காமாட்சி நாயுடுவை கூப்பிடாம இருக்கீங்க, அவர் நெல்லிக்குப்பத்துக்கு அனுப்புங்க, அங்க பூரா அதிகமா அவங்க தெலுங்கு பேசுற மக்கள்லாம் இருக்காங்க, அவங்களையெல்லாம் கேன்வாஸ் பண்ணுவாரு அப்படின்னு. ஐயா அவரை தாங்க 3 நாளா நம்பர் கிடைக்காம நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அவர் இருந்தாருன்னா கொஞ்சம் பேச சொல்லுங்கன்னாரு. சரின்ட்டு நான் போன்ல அப்புறம் என்கிட்ட போனை கொடுத்தாரு, பேசினேன்.
புறப்பட்டு நீ வந்துரு அப்படின்னாரு. சரி நான் வரேன்னு சொல்லி வீட்டுல போய் பார்த்து அதுக்கப்புறம் அங்க இருந்து நடிக்க போனேன்.
அதெல்லாம் கரெக்டு.
ஆனா அப்ப போகும்போது
ஐயா கலைஞர் உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
எதுவும் செய்யல.
ஒண்ணுமே செய்யல.
ஜெயலலிதாவும் செய்யல, கலைஞரும் செய்யல,
அந்த அம்மா செய்ய வேணாம் விட்டுருங்க. இவர் தான் உங்க ஆளாச்சி, இவருமே உங்களுக்கு செய்யலையா?
செய்யல செய்யல செய்யல.
கிள்ளி கூட போடலையா?
கிள்ளி போடுறதுல இல்ல, அந்த இடமே இல்ல, அந்த வார்த்தைக்கு இடமே இல்ல.
ம் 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 இப்ப மந்திரி பதவியில சேகர் பாபு நாயுடு, ஏவா வேலு, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
சரிங்களா?
அப்புறம் என்ன கிள்ளி கூட போடலன்ற எத்தனை பதவி மந்திரி பதவி?
இல்ல நான் என்ன கேக்குறேன், சேகர் பாபு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்கு மந்திரியா இல்ல நாயுடு சங்கத்துக்கு மந்திரியா?
உங்க ஆளா இல்லையா? நான் இல்ல இல்ல நான் சொல்ல வர்றது நாயுடுகளுக்கு எதுவும் செய்யலைன்னு சொல்றேன்.
எங்கால என்ன எங்காலு
நாயுடு இத்தனை பேர் மந்திரியா இருக்காங்க. அப்புறம் பேசுவோம், நீங்க
அது மந்திரியா இருக்கிறதுனால எங்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? திரும்ப திரும்ப என்ன பேசுறீங்க?
அப்புறம் என்ன மந்திரியா வந்துட்டாரு, என்ன செய்ய? ஓட்டு மட்டும் ஏங்க போடுறீங்க?
மந்திரியா வந்தா இங்க மந்திரியா வந்தா அந்த சமுதாய மக்களுக்கு இங்க பாருங்க, ஒரு மந்திரி வந்தா அந்த மந்திரி அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்.
ஓட்டு ஏன் போடுறீங்க? ஓட்டு ஏன் போடுறீங்க? இரு வரேன்.
இதே ஏவ வேல் ஆகட்டும், அல்லது இதே சேகர் பாபு ஆகட்டும், அல்லது இது காந்தி ஆகட்டும், ராணிப்பேட்டை காந்தி ஆகட்டும், இல்ல கே கே சார் ஆகட்டும், இல்ல கே நேரு ஆகட்டும், யாரு என்ன பண்ணாங்க? ஒரு துரும்ப கிள்ளி போட்டது இல்லைங்க. சத்தியமா மனசு ரொம்ப கோச்சு போயிருக்கானாச்சு. நீங்க இந்த விஷயத்த பேசாதீங்க. இது அவங்க கட்சிக்கு இங்க இல்ல, அவங்க அதைத்தான் அதுதான் முட்டாள்தனம் பண்ணிட்டோம்.
இல்ல இல்ல பேசணும். எதுக்கு அப்புறம் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? அம்பலப்படுத்துங்க. அது அம்பலப்படுத்துங்க.
முட்டாள்தனம் தான், முட்டாள்தனம் தான்.
அதிகாரத்துல உட்கார வச்சு நீங்க வந்து உங்க ஆளுங்க வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
அதாவது இவங்களை அதிகாரத்துல நம்ம பேரை சொல்லி அவங்க போய் இருக்காங்க.
உங்ககிட்ட கரெக்ட், உங்ககிட்ட
ஆனா எங்களுக்கு எந்த விதமானது செஞ்சதில்லை.
எல்லாரையும் கூட்டி எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்க வந்து அதை செய்வோம்னு சொன்னாரா இல்லையா? KKSSR அப்புறம் செய்யலன்றதை நீங்க அம்பலப்படுத்தணுமா இல்லையா?
சொன்னாரு சார். அவர் என்ன செய்ய இயலும்? ஒரு அமைச்சர் வந்து என்ன செய்ய, அமைச்சர் பார்த்து யாருக்கும் வேலை போட்டு கொடுக்க இயலாது.
ம்
எல்லாமே சர்வீஸ் கமிஷன் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு, அது மூலியமா தான் போட முடியும்.
ம்
மிஞ்சி போனா இவங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அது பண்ணலாம், இதை பண்ணலாம், அவ்வளவுதான்.
கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்
கான்ட்ராக்ட் யாரு? ஏவா வேலு தான் கான்ட்ராக்ட். அது கான்ட்ராக்டுக்காரன்ட்ட கான்ட்ராக்ட் ஹைவேஸ்ல இருந்தா கொடுக்கலாம், வைக்கலாம், அவ்வளவுதான். வேற என்ன பண்ண முடியும்? அது வந்து இப்ப எங்க ஆளு இருக்க பாருங்க, எங்க ஆளு எவனுமே கான்ட்ராக்டர் இல்லை, அது புரிஞ்சுக்கோங்க.
ம்
இப்ப நானே ஏன் கான்ட்ராக்டர் தான், பெரிய கான்ட்ராக்டர் தான். ஆனா நான் என்னை வந்து ஒரு அம்மா ஆட்சி காலத்துல ஒருத்தர் என்னிட்ட வாலண்டியா வந்து ஒரு செக்ரட்டரி டு கவர்மெண்ட்டே என்கிட்ட சொல்றாரு.
ம்
அவர் பையன் வீட்டு ரிசப்ஷன், மேரேஜ் ரிசப்ஷன் போகும்போது நைனா நாக்கு வச்சு ஒரு 2000 crores அலாட்சேஷன் ஹைவேஸ்ல 100 ஏதாவது பணி எத்து செய் அப்படின்னு.
ம்
அந்த பக்கமே நான் திரும்பி போகல.
ம்
காரணம் என்னன்னா, அரசாங்கத்தினுடைய சலுகையை நம்ம உபயோகப்படுத்த வேண்டாங்கிறதுல நான் சரியா இருக்கேன்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொல்ல போறதுல நம்மளும் அதுல ஒரு கூலிக்கா பங்கா இருக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய நோக்கு.
நோக்கம். சரி, கடைசியா ஒரு கேள்விக்கு வந்துடும்.
ஆமா. ம்.
நேற்று உலக தாய்மொழி நாள், கரெக்ட் இல்லை?
ஆமா ஆமா ஆமா.
வாழ்த்து சொன்னீங்களா?
இல்லையே, இல்ல, சொல்லல.
ஏன் சொல்லல?
ஆமா, நான் எங்க சொன்னேன்? எங்க பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
அதான் ஏன் சொல்லலன்னு கேட்கறேன்.
அதாவது இங்க தாய்மொழி தினம், காதலர் தினம், பெற்றோர்கள் தினம்.
காதலர் தினம் மற்றதெல்லாம் வேற, தாய்மொழி தினம்ன்றது வேற, ரத்தம் சிந்தினது வரலாறுலாம் இங்க இருக்குது. நீங்க இந்திய எதிர்ப்புல கலந்துகிட்டு இருப்பீங்க, கரெக்டா? உங்க வயசுக்கு ஜெயிலுக்கு போனீங்கல்ல, 1000 பேருக்கு மேல இறந்ததா கணக்கு அப்ப சொல்றாங்க, கரெக்டா?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார், ஜெயிலுக்கு போன வேணாம். ஆமா,
400 பேருன்னு பட்டியல் சொல்றாங்க, ஆனா 1000 கிட்ட இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. மா நடராசன் கூட நீங்க பழகி இருக்கீங்க, கரெக்டா? இறந்தவர் sasikala அவங்க வீட்டுக்காரர், நான் பேசியிருக்கிறேன், கரெக்டா? உங்களுக்கும் தெரியும். இறந்தது எப்படி ஒரு 1000 பேருக்கு மேல இப்படி ஒரு மொழி தியாகம் செய்த போராட்டம் அது. அது நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்களா? அப்ப நீங்க யாரு
சொல்ல மாட்டேன்னு சொல்லல. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ காலையில ஒரு 10 மணியில இருந்து மறந்து கடுமையான வேலைப்பளு.
மறந்துட்டீங்க.
நேற்றுக்க தப்பா நினைக்காதீங்க, நேற்று காலையில ஒரு 9 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி 10 மணிக்கு ஒரு அசோக் நகர்ல ஒரு சேனல் போனேன். அவர் 10, 10:30 ஆயிடுச்சு. அங்க போய் ஒரு 11 மணிக்கு அங்க முடிச்சு, 11 மணிக்கு மேல இளைய பாரதங்கிற ஒரு சேனலுக்கு போய் அங்க 1 மணிக்கு அதை முடிச்சு, அதுக்கப்புறம் சேனல் 5க்கு போய் அங்க போய் ஒரு 2 சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் இந்த குக்குங்கிற சேனலுக்கு வேற இன்டர்வியூ எடுத்துட்டு,
எல்லாத்துக்கும் பண்ண முடிஞ்சது, தாய்மொழிக்கு ஒரு வாழ்த்து போட முடியல,
இல்ல இது இடையில இதுக்கு அந்த ஒரு அந்த ஞாபகமும் இல்லாத மழுங்கடிச்சிருச்சு இந்த வேலை பளுவின் காரணமா.
வரல, மழுங்கடிச்சிருச்சு. சரி, முதலமைச்சர் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறார், நான் அதுக்கு நேரா வந்துடுறேன். உலக தாய்மொழியினால் இது வந்து இப்படியானது இப்படியானது தமிழ் மொழி இப்படின்னு சொல்லிட்டுன்னு எப்படி பாக்குறீங்க அதை?
என்ன எப்படி பாக்குறீங்கன்னா, அது ஒரு சந்தோஷமான செய்தி தானே சார்.
ம்
தாய்மொழி தினம் கொண்டாடணும். அவரு அந்த பார்த்த அந்த ஒரு ஸ்டேஜ்ல மல்லிகைப்பூ எல்லாம் கூட சரம் சரமா தொங்குச்சு, அதுல நின்று பேசினாரு, பார்த்தேன்.
ம் ம் ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன இருக்கு, தாய்மொழி தினத்துக்கு வாழ்த்து சொல்றாரு.
எல்லாரும் அவங்கவுங்க தாய்மொழிக்கு தானே சொல்லணும், கரெக்ட் இல்லை?
ஆமா ஆமா.
நீங்க உங்க தாய்மொழிக்கு சொன்னீங்களா?
ஏன் தாய்மொழி அது?
சொல்லுங்க, எது தாய்மொழி?
ஏமா தாய்மொழி தமிழ் தான்.
தமிழா?
ஆமா,
அப்புறம் ஜெயலலிதா தெலுங்குல மாட்டினாங்க சொன்னீங்க, கருணாநிதி இது மாதிரி அது அடிஷனல், அது இல்லை,
அது அடிஷ்னல் லாங்குவேஜ். அது additional language. Telugu is a language, is additional language.
இதுதான் உங்களுக்கு கேளு, அதான் இதுதான் தப்பு. நான் என்னன்றேன், இப்ப எங்க போயிருந்தாலும் சரி, யாருன்னு கேட்டா நாங்க தமிழர்கள்னு சொல்லிடுவோம்.
என்ன? ம்
நாங்க குஜராத்ல போய் கேட்டாலும் காஷ்மீர்ல போய் கேட்டாலும் நாங்கள் வந்து குஜராத்திகள், ரெண்டாவது மொழி தமிழ்னு நாங்க எங்கேயும் சொல்றதே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க? இன்னும் எத்தனை காலம் இப்படி ஏமாத்த முடியும்?
அதாவது நீங்க ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கோங்க,
உங்க தாய்மொழியை நீங்க கொச்சப்படுத்துறீங்கன்னு சொல்ல வரேன்னாச்சு.
எங்க தாய்மொழி தமிழில் தான் சார். இதுல என்ன உங்களுக்கு, எங்க நாங்க ஒரு 2000 ஆண்டுகளா இந்த மண்ணுல பிறந்து வளர்ந்து வாழ்ற பாரம்பரியம் மிக்க குடும்பத்தை சார்ந்தவன்.
எத்தனை வருஷமா இரு, நான் இல்லைன்னு ஐயோ நீங்க இருங்க சாமி, தமிழ்நாடே உங்க நீங்க எடுத்துக்கங்க, பட்டம் கூட்டுங்க.
அப்புறம்
உங்க வந்த உடனே கவலைப்பட்டீங்க நாங்க மன்னர்களாக இல்லைன்னு, முடியல கூட சூட்டிங்க, நான் இல்லைன்னே சொல்லலை, நீங்களே வச்சுக்கங்க தமிழ்நாட்டை, இல்லைன்னு மறுக்கல.
அப்புறம்
தாய்மொழின்னு ஒண்ணு பேசிட்டு இருக்கிறீங்கல்ல, அதை ஏன் கொச்சப்படுத்துறீங்க?
தாய்மொழின்னு எங்க தாய்மொழி தமிழ்னு தாங்க இருக்கு. எல்லா சான்றிதழும் பாருங்க, எல்லாமே தாய்மொழி தமிழ் தான். தெலுங்குன்னு எங்களுக்கு இருக்காது. தெலுங்கு எங்க குடும்பத்துல வந்து இது எங்க எனக்கு எழுத தெரியுமா, படிக்க தெரியுமா?
உங்க சான்றுல வந்துட்டு உங்க சான்று சர்டிபிகேட்ல தாய்மொழின்னு வரப்ப தமிழ்னு தான் கொடுத்துருக்கீங்களா?
தமிழ் தான் இருக்கும்.
தமிழ் தான் கொடுத்துருக்கீங்க.
எல்லாத்துலயுமே அப்படி இருக்கும். அந்த சான்று மட்டும் இல்ல.
இது இது வந்து இது மோசடி இல்லை.
எது எப்படி சொல்றீங்க?
இது மோசடி இல்லை. உங்க தாய்மொழி தெலுங்குன்னு நான் சொல்ல வரேன்.
எப்படி தெலுங்கும்பீங்க சார்?
இப்ப பேசிட்டு இருந்தீங்களே தெலுங்குல,
நான் தெலுங்குல பேசுனா நான் தெலுங்கு நாயுடு தான். இங்க பாருங்க, காமாட்சி நாயுடு நாயுடு
நாயுடுன்னு பேசினா தெலுங்கு சமூகத்துல தான் வருது.
அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாயுடுங்கிறது ஒரு இதுதான், ஒரு பட்டம் மாதிரி தான், கம்யூனிட்டி பட்டம், அவ்வளவுதான்.
பட்டம். ம் ம்
அதுல வந்து கவரா, பல்ஜா, வெலமா, கொல்லா, அதுதான் எனக்கு கம்யூனிட்டி.
ம்
அந்த கம்யூனிட்டிக்கு போட்டா தான் தப்பு. நான் கம்யூனிட்டி போடலை. நாயுடுங்கிறது ஒரு விதமான நாயக்குல இருந்து மருவி வந்ததான் நாயுடுங்கிறது பட்டம், அவ்வளவுதான்.
பட்டம் உங்களுக்கு. பூர்வீக தமிழர்கள் நீங்க.
பூர்வீகத்துல மட்டும் இல்ல சார், இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்க நாங்க தான் தமிழர்கள் சொல்லக்கூடிய நாங்க தான் ஒரிஜினல்.
ம் ஒரிஜினல் நீங்க தான் தமிழர்கள். சரி, அப்ப கலைஞர்
கலைஞர் வந்து அவரும் ஏறக்குறைய அவங்க முப்பாட்டங்காலத்திலேயே வந்து இங்க செட்டில் ஆனதாகத்தான் அது. அவங்க வந்து ஏற்கனவே கோவில்கள்ல புறப்பாடுக்கு நாதஸ்வரமும் மிருதங்கம் வாசிக்கக்கூடிய ஒரு மேல, அது சின்ன மேளமோ பெரிய மேளமோ
மிருதங்கம் இல்லை, சின்ன மேல அது அதாங்க நைய அந்த மேளத்துக்கு மிருதங்கம் இல்லை அது.
சார் அது எனக்கு தெரியாது சார். நாங்க என்ன அந்த அளவுக்கு நான் ஒன்றும் அதுல டாக்டரேட் வாங்கல.
சரி, நாதஸ்வரம் மிருதங்கம் வாசிக்கிறவங்க. சரி.
ஸோ நான் அதுல வந்து அவங்க வந்து கோயில் புறப்பாடு, சாமி புறப்பாடுங்கும் போது வாசிப்பாங்க.
ம்
அவங்க வந்து எங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன பட்டம்னா, எங்க அமைச்சர், அதாவது நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல அவங்களுக்கு கொடுத்தது மேலகார நாயக்கர்.
ம் நாயக்கர்னு அவங்களுக்கு பட்டம் நீங்க கொடுத்துருக்கீங்க.
மேலகார நாயக்கர் தான் அவங்களுக்கு பட்டம், அதுதான்.
ம்
அதே மாதிரி மதுரையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல கீழச்சித்திர வீதி அந்த கார்னர்ல அவங்களுக்கு தான் ஏகப்பட்ட சொத்து. அதே மாதிரி தேவர் சிலைக்கு பக்கத்துலயும் அந்த குரூப்புக்கு தான் பெரிய பெரிய சொத்து இருந்தது. அதை என் பேருக்கார ஒருத்தன் அங்க ஒரு மோசடிக்காரன் அதை எல்லாம் மோசடி பண்ணி ஏமாத்தினான், சரிங்களா, எடுத்துக்கிட்டான்.
எடுத்துக்கிட்டாங்க. ம்
அதனால ஒவ்வொரு ஊர்லயும் மானியம் நிலங்கள்லாம் உண்டு அவங்களுக்கு.
ம்
நிலம் நிறைய வயல்கள்லாம் கொடுத்தாங்க, நிலங்கள்லாம் கொடுத்தாங்க.
யாரு கொடுத்தாங்க?
அந்த மன்னர்கள் கொடுத்து வச்சிருந்தாங்க, நாயக்க மன்னர்கள் காலத்துல.
நாயக்க மன்னர்கள் கொடுத்தாங்க. யார் விட்டு இடத்த எடுத்து கொடுத்தாங்க?
யாரு விட்டு இடத்த எடுத்தாங்கன்னா மன்னர்களுடைய இடத்த எடுத்து கொடுத்தாங்க.
மன்னர்கள் வந்து காடை திருத்தி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆமா ஆமா ஆமா, விவசாயம் அங்க இருந்து ஏறு உழவு மாடெல்லாம் ஓட்டிட்டு வந்து இங்க உழுது பயிர் பண்ணி பண்ணாங்க.
அவங்க வரும்போதே விவசாயம் பண்ணி திருத்தினாங்களா? ம்
யாரு ஏங்க நீங்க சுத்தி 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 எல்லாமே இங்க பட்டியலின மக்கள், இங்க இருந்த தமிழ் மக்கள், அவங்களுக்கு தான் சொந்தம். ஏங்க எது சொந்தம்? ஒரு அரசன் இந்த நாட்டை ஆள்றான்னா அந்த அரசனுக்கு தாங்க நாட்டுல இருக்க மக்கள்ல இருந்து நிலத்துல இருந்து எல்லாமே அவனுக்கு தான் சொந்தம்.
ம் இப்ப இருக்கிற மன்னரும் ஐயா Stalin அப்படிதான் இருக்கிறாருன்னு நீங்க சொல்ல வரீங்க, அப்படியா?
என்ன புரிஞ்சுட்டு பேசுறீங்க? இது ஜனநாயக நாடு. இது ஜனநாயக நாட்டுல அப்படி இருக்க இயலாது. இங்க ஜனநாயகம், இது மக்களாட்சி. மக்கள் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நிறைவேற்ற முடியும்.
சரி, ஜனநாயக
மக்களுக்கு தான் அதிகாரம், மக்களுக்கு தான் அதிகாரம். இங்க இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடையாது, மக்களுக்கு தான் அதிகாரம். மக்கள் சொல்றதா அவர் கேட்கிறார், அவ்வளவுதான். அவருக்கு சேவகன், மக்களுக்கு சேவகன் தான் அவரு.
மன்னராட்சி இல்லை, மன்னராட்சி இல்லைன்றீங்க. மன்னராட்சிலாம் இல்லவே இல்லைன்றீங்க,
மன்னராட்சி தமிழகத்தை பொறுத்த மட்டும் இது ஜனநாயகம், பியூர்லி ஜனநாயக ஆட்சி பண்றது தமிழகத்துல மட்டும்தான் நடக்குது.
சத்தியம் பண்றீங்க.
100க்கு 100 சத்திய பிரமாணமா சொல்றேன். எங்களுடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க Stalin அவர்கள் மக்களுக்காக மக்களின் நலனை பேணுகாக்க ஒரு சர்வண்டா இருக்காரு.
சரி, அப்ப மன்னராட்சினா மகனுக்கு அடுத்தது பிள்ளை, பிள்ளைக்கு அடுத்தது இன்னொரு வாரிசுன்னு வந்துட்டு இருக்கிற மாதிரி கலைஞர், Stalin, அப்புறம் Udhayanithi ன்னு போயிட்டு இருக்கிறதுக்கு பேரு மன்னராட்சின்னு சொல்லாம என்ன?
ஏங்க அது எங்க கட்சியினுடைய கொள்கைங்க. எங்க கட்சி இருக்குது திராவிட தெலுங்கு.
சரி, கட்சியில காமாட்சி நாயுடு வேலை செஞ்சிருக்காரா, உழைச்சிருக்காரா?
சார் இங்க பாருங்க, காமாட்சி நாயுடு உழைக்கலாங்க, என்ன மாதிரி ஒரு பல லட்சம் பேர் உழைக்கலாங்க.
சரி,
பல லட்சம் பேருக்கு ஒரு மந்திரி பதவி கொடுக்க இயலுமா
ஏன் காமாட்சி நாயுடுக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்க துணை முதலமைச்சரா, இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாரு. ஏங்க ஒரு பெரிய சமூகத்தையே கொண்டு வந்து திராவிட தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு இணைச்சி இந்த கட்சிக்கு உயிர் கொடுத்திருக்கிறாரு.
சார்?
கொடுக்கட்டும் ஒரு பதவி, ஏன் கொடுக்க கூடாது?
சார் நான் பதவிக்காக நான் இல்லை சார், நான் என் மக்களுக்காக தான் நான்
நீங்க இல்லைங்க, நீங்க இல்ல, உங்க சமூகத்துல யாரோ ஒருத்தருக்கு கூட துணை முதலமைச்சர் பதவி.
கொடுக்கலாங்க. அது வந்து அது முதலமைச்சருடைய கட்டுப்பாடு, அவருடைய இதுக்கு இருக்குங்க.
அதுக்குதான் மன்னராட்சின்னு சொல்றது.
அப்படி இல்லை. இப்ப ஒரு சார் இங்க பாருங்க, 234 தொகுதியில தான் போட்டி போட முடியும்.
கட்சின்னா நீங்கள் இருங்க, காமாட்சி நாயுடுக்கு பதவி வேணாங்க, ஏதோ ஒரு நாயுடுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருங்களான்னு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஏதோ ஒரு நான் ஏற்கனவே இப்ப முதலமைச்சர் கொடுத்ததுக்கு, ரெண்டாவது துணை முதலமைச்சர் கொடுத்ததுக்கு, உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய காந்திக்கோ நேருக்கோ யாருக்கோ கொடுத்ததுக்கே நீங்க பொங்குறீங்க. 13 அமைச்சர் இருக்கீங்க, 13 அமைச்சர் இருக்கீங்கன்னு கூப்பாடு போடுறீங்க, கூவி கூவி ராத்திரி எல்லாம் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க இந்த ஒத்த பேர் சீமான்ற ஒரு பேர் வந்து உங்களுக்கு எவ்வளவு கலங்கடிச்சிருக்கு பாத்தீங்களா?
அப்புறம் ஏங்க Seeman என்ன பெரிய பூரா நம்ம Stalin ஆ சொல்லுங்க?
ம்,
ரஷ்யாவுடைய புரட்சியாளர் இருக்காரு Stalin, அவரா Stalin?
உங்களுக்கு அப்படி இருக்கிறதால தான் Seeman பேரை சொல்லிட்டே இருக்கிறீங்க, புலம்பிட்டே இருக்கிறீங்க.
சார் இங்க பாருங்க, சீமானும் சாதாரண மனிதர் தான்.
ம் ம்
ஏதோ அவரு திரைக்கதை வசனங்கள் எழுதி பழக்கப்பட்டதுனால அத மேடைகள்ல பேசுறாரு.
கலைஞர் மாதிரி தானே, கலைஞர் மாதிரி தானே.
கலைஞர் அதே மாதிரிதான், அவரு வசனகர்த்தா, அவரு இலக்கியவாதி. கலைஞர் இலக்கியவாதி, ஆனா மாப்பிள்ளை இலக்கியவாதி இல்லை. பட் அவரு கதை வசனம் எழுதக்கூடியவர்.
அதான் கலைஞர் எழுதுன மாதிரி கதை வசனம் ஏமாத்திட்டு இருக்கிறாருல்ல Seeman, கலைஞர் மாதிரி.
100க்கு 100 கலைஞர் மாதிரி இல்லை கலைஞர்.
இப்ப சொன்னீங்களே இப்ப.
ஏன் சார் நீங்க இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த சொல்லாடல் என்கிட்ட வேண்டாம். நான் சாதாரணமான மனுஷன், உங்களை மாதிரி சொல்லாடல் எனக்கு தெரியாது. நீங்க பாருங்க, நீ இந்த சேனலை பார்த்துட்டு எல்லா பேரும் என்னை திட்ட போறான், எதுக்கு உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கல, எவரோ கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறீங்கப்பான். ஆனா என்ன திட்டுவான்.
ம்
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார்.
சரி, இறுதியா அதை முடிச்சிருவோம். ஹிந்தி இப்ப தாய்மொழி நாள் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கீங்க. முதலமைச்சர் Stalin வந்து தாய்மொழி நாள் வாழ்த்து போட்டுக்கிறார், மகிழ்ச்சி. அந்த இந்தி மொழிக்காக வந்து எதிர்த்து உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் பண்ணாங்களே, எத்தனை பேரை கொண்டாடி இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு. அவர்களுக்காக எப்படி பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி மாதிரி வச்சுட்டு ஒரு பெரிய நினைவு மண்டபம் மாதிரி வச்சு அத்தனை பேருடைய புகைப்படங்களும் வச்சு வாழ்க்கை வரலாறுலாம் தொகுத்து இந்த தமிழ் இனம் ஒரு மொழிக்காக இத்தனை பேரை தியாகம் பண்ணி இருக்கிற கூட ஒரு வரலாறு உங்ககிட்ட இல்லையே, ஏன் வச்சுக்கின்னு இல்லாம இருக்கிறீங்க?
இல்ல இல்ல இல்ல, இப்ப அது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
எங்க எங்க எங்க?
நம்ம அண்ணா நூற்றாண்டு மண்டபம் இருக்குல்ல, அந்த சைதாப்பேட்டையில, அதுல இப்போ பண்ண போறாங்க கேள்விப்பட்டேன்.
ம்
அதாவது தாய்மொழிக்காக அது உயிர் தியாகம் பண்ணவங்களுடைய போட்டோக்கெல்லாம் வச்சு.
வரலாற்றை இப்பதான் தேடுறீங்க.
ஆமா ஆமா ஆமா, தேடலைங்க, ஏற்கனவே எல்லாமே வரலாறு எங்க கிட்ட இருக்குங்க.
தேட பேசல, எத்தனை வருஷமா பேசவே இல்லை. 5 முறை நீங்க 5 முறை ஆட்சியில இருந்துட்டு போயிட்டீங்களே.
இங்க பாருங்க, இது இத்தனை வருஷமா பேசணும். ஏங்க யாரோ போராட்டம் பண்ணி அவங்க உயிர் நீத்த ஒரு 22 பேர் 21 பேருக்கு நாங்க செலவச்சு அவங்களே பாராட்டி இருக்கோம். நீங்க என்ன பேசுறீங்க?
அங்க வச்சா அந்த ஓட்டு வரும், அந்த ஓட்டு வரும்.
பாட்டாளி மக்களுடைய தொண்டர்களுக்கு ஆமா ஓட்டு வருது, நோட்டு வருது.
இங்க வந்து இதை செய்தீங்கன்னாக்கா உங்களை இல்ல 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 இல்லைங்க, ஏன் உங்களுக்கு பயம்?
சும்மா உங்களுக்கு இதே எங்களை பத்தி பேசலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
நீங்க அதை செய்ய மாட்டீங்கன்னா இங்க ஓட்டு வந்துடும். நீங்க அந்த தமிழ் போராட்டத்துக்காக உயிர் தியாகம் பண்ணது வச்சீங்கன்னா, வரலாறு வச்சீங்கன்னா, பெரியார் பேசுனது இருக்குல்ல, இந்த காலி பசங்களெல்லாம் எண்ணெயை ஊத்தி கொளுத்துங்க, துப்பாக்கி வச்சு சும்மா உட்காந்துக்கிறீங்க, சுட்டு கொல்லுங்க, இந்தி போராட்டம் நடத்துறாங்களா மொழிக்காக. இந்த தமிழ் என்ன இருக்குது சனியன், இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடும், இதெல்லாம் வெளியில வந்துடும்.
ஏங்க இதே இந்திய 1935ல இந்திய எதிர் போராட்டத்துல பெரியார் ஈடுபடலையா?
ஈடுபட்டார், எங்க ஓடி போனார்? எங்க ஓடி போனாரு? திரும்ப 56 57 தானே வராரு.
ஏன்
எங்க ஓடி போனாரு நடுவுல?
எங்க ஓடி போனாரு? ஓடி போனாரு.
நாங்க தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்டுன்னு இருப்போம், நீங்க திராவிட நாடு திராவிடருக்கு பிரிச்சு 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 ஆடிட்டு போவோம்.
ஆமா, ஓடி போயிட்டாரு. ஓடி நல்லா நல்லா. அதாவது நீங்க இப்ப வர வர ரொம்ப ஓவரா Seeman உக்கு சொம்படிக்கிறீங்க.
இதுல Seeman எங்க வராரு?
அதான் இந்த பெரியாரை பத்தி பேசுனீங்கனாலே Seeman ஐ பத்தி பேசணும் தானே அர்த்தம்.
அப்புறம் இல்ல இல்ல நீ தான் சொன்னீங்க 38ல வந்தார், நீங்க தான் கொண்டு வந்தீங்க அவரை.
ஆமா,
38ல வந்தவர் ஏன் சாமி ஆளை காண பிறகு திராவிட நாடு திராவிட இருக்குன்னு தான் பேசிக்கிட்டே இருந்தார். கடைசி வரைக்கும் இடையில வரவே இல்லை. இங்க பேசிட்டு இருந்தாருங்க முட்டா பசங்க போராட்டம் நடத்துறாங்கன்னா உங்க எதுக்கு துப்பாக்கி வச்சு சுட்டு கொல்லணும், இரு எண்ணெயை ஊத்தி எரிச்சு கொல்லுங்க.
அது
என் கட்சிக்காரருக்குலாம் சொல்லிட்டான், வத்தி போட்டி மண்ணெண்ணெயை வச்சுக்கோ, அந்த போராட்டம் இந்தி போராட்டம்னு வச்சு கொளுத்துலாம் கொளுத்துங்க அங்கே. அப்புறம் ஒரு இடத்துல பேசுறாரு, நான் அப்படி சொன்ன உடனே எல்லாம் பயந்துட்டு ஓட்டானுங்களா போராட்டத்தை விட்டு விட்டு அப்படின்னு பேசுனதெல்லாம் இருக்குது. அந்த மலம் தமிழ் அதுல என்ன இருக்கு சனி, அதை விட்டு தொலைங்கன்ற. எப்ப சாகிறதுக்கு முன்னாடி அது இருங்க.
சார் இதெல்லாம் கோவத்துல எங்க தந்தை பேசுறத ஒரு தனை நாங்க கேட்டுக்கிறோம் சார்.
இது
நீங்க என்ன இப்ப நீங்க ஏன் கொக்கரிக்கிறீங்க? உங்களை யார் சொன்னா? எங்களை சொல்றாரு, நாங்க கேட்டுக்கிறோம். உங்களுக்கு எங்க வலிக்குது?
திராவிடர்களை சொல்றாரா தமிழர்களை சொல்றாரா?
ஆமா, எங்களை தான் சொல்றாரு. தமிழ் எங்க தமிழர்கள் தான், நாங்க தமிழர்கள் தானே, எங்களை தான் சொல்றாரு.
அது உங்களை சொல்லிட்டு போட்டோம். தெலுங்கு மொழி தமிழ்ல என்ன தெலுங்குல என்ன சனி அது இருக்குதுன்னு சொன்னா பிரச்சனை.
இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, எதுக்கு தேவையில்லாம தெலுங்க இப்ப இங்க இழுத்து காய போடுறீங்க?
தமிழ்ல நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழை வந்து நீங்க சொன்னப்ப இந்த கேள்வி பதிலுக்கு வருமா வராதா?
நீங்க பாருங்க, நீங்க தெலுங்கனை பத்தி நீங்களும் இந்த Seeman உ பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, காணோம் துணியை காணோம்னு தமிழ்நாடை விட்டு ஓட விட்டுருவோம்.
நான் பேசல. Seeman கட்சியில நீங்க
அப்ப நாங்க தான் இன்னைக்கு மெஜாரிட்டி தமிழ்நாட்டுல, புரிஞ்சுக்கோங்க.
கரெக்ட், நீங்க தான் ஆள்றீங்க, அது கரெக்ட். நான் தப்புன்னு சொல்ல வரல.
ஆள்றது மட்டும் இல்ல, ஜனத்தொகையிலயும் நாங்க தான் ஜாஸ்தி, புரிஞ்சுக்கோங்க.
ஆமா ஆமா, நீங்க தான் மெஜாரிட்டி. தமிழ் மக்களை ஓட விடுவீங்க.
ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
இப்ப ஓவராலாம் பேசல நினைச்சு.
அப்புறம் எப்படி
naam tamilar கட்சியிலேயே தெலுங்கு சமூகத்தவர்கள் கட்சி மாநில பொறுப்புல இருக்கிறாங்க, மாவட்ட பொறுப்புல இருக்கிறாங்க, கட்டமைப்புல இருக்காங்க, செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க. நீங்க தான்
எங்க அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கா அதுல? அப்படியா?
இல்லையா உங்களுக்கு? 17 பேர்
நேத்துக்கு ஒருத்தர் விலகிட்டாரு, முந்தா நாள் ஒருத்தர் விலகிட்டாரு. இப்ப காலையில ஒண்ணு எடுத்தேன், நியூஸ்ல சொல்லிட்டு இருக்கான், காளியம்மா எதுக்காக கட்சியை விட்டு விலகினார்கள்னு போடுறான். அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இப்ப காலையில நியூஸ் அது.
கட்சிக்குள்ள விலகிறது வந்து எல்லா கட்சியிலும் நடக்கிறதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களா?
சார், திமுக இருந்து அத்தி பூத்தார் போல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் போயிருந்திருப்பான்
திமுக வந்து விலகிறத பத்தி பேசுறப்ப எல்லா கட்சியில இருந்து விலகுவாங்க சொன்னீங்களா? அத்திப்பூத்தாள் இல்லை. இப்ப சேலத்துல முக்கியமான ஒரு லெப்டினன்ட் மாதிரி இருந்த ஒரு ஆளு, உன் பேரனுக்கெல்லாம் நான் போஸ்ட் ஓட்ட முடியாது, போயா வேலையை பாரியான்னு சொல்லிட்டு போனானா இல்லையா?
சார். ஒரு ஆள் போனாங்கிறதுக்காக நீங்க இங்க பாருங்க, 18 மாவட்ட செயலாளர் போயிட்டான்.
இல்ல இல்லைங்க, ஒரு ஆள் எல்லாம் இல்ல. விஷயம் உங்களுக்கு வெளியே வரல, எங்களுக்கு வெளியே வருது.
உங்க மாநில பொறுப்புல இருந்த ஜெகதீச பாண்டியன்ல இருந்து மகேந்திரன்ல இருந்து எல்லாரும் போயிட்டான்.
எங்க தமிழ் கரெக்டுங்க, கேளுங்க. இங்க வந்து என்னன்னா, நீங்க தான் வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, வரீங்களா ப்ளீஸ், வரீங்களா ப்ளீஸ், வரீங்களா நோண்டி நோண்டி அப்படி இட்டுன்னு போயிட்டு உட்காந்து மொத்த சேனல் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த
நல்ல வேலை பிளீஸ் வரீங்களா வரீங்களான்னு கேட்டேன்னு சொன்னீங்களே, அதே போதும். ஏன்னா பணத்தை கொடுத்து கூப்பிட்டேன்னு சொல்லாம இருந்தீங்களே.
கொடுத்துதான் கூப்பிட்டுருப்பீங்க, சும்மா கூப்பிடுவீங்க நீங்க சொல்லு.
அப்ப நீங்களும் வாங்க, நான் பணம் தர்றேன், வாங்க வாங்க.
நான் எதுக்கு வரணும்?
எவ்வளவு பணம் வேணும் சொல்லுங்க
எதுக்கு வரணும்? நீங்க கொடுத்து அதை உங்க தொழிலா தானே செய்துட்டு இருக்கிறீங்கன்ற.
சார். நீங்க எதை எடுத்தாலும் எங்களை எதுக்கு தவறா பேசுறீங்க?
நான் சரி, உங்களை எதுக்கு நீங்க தான் பேசுனீங்க Seeman எடுத்தீங்க. நான் கேட்டது பெரியார் வந்து இப்படி எல்லாம் பேசுனதெல்லாம் அம்பலம் ஆயிடும். அதனால இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம்ன்ற வரலாறு நீங்க வந்து நீங்க நீர்மூலமாக்கிட்டு மறைச்சிட்டீங்க. முழு வரலாறு இல்லை. ஒரு பெரிய ஒரு மணிமண்டபம் மாதிரி பெரிய அளவுல கட்டி இத்தனை பேருடைய தியாக வரலாறு அதுக்குள்ள வச்சு அத்தனை பேர் படங்களும் வச்சு மொழிக்காக இந்தியாவிலேயே உலகத்திலேயே இவ்வளவு பேர் இறந்த மண் இந்த மண் இந்த மொழின்ற மாதிரி அடையாளப்படுத்தி வைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அழகு. நீங்க செய்யல, பெரியாருக்காக பயந்துகிட்டுன்னு நான் சொல்ல வரேன். பதில் சொல்லுங்க.
நாங்க செய்ய போறோம் சார், செய்ய போறோம். அதாவது அதுக்கு வந்து இப்ப என்னன்னா, மொழி தியாக உணர்வு உள்ளவங்களுக்கு வந்து நாங்க அதை கண்டிப்பா செய்வோம். ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டையில ஒரு ஆர்ச் இருக்குல்ல, தாளமுத்து நடராஜனுக்கு பாத்தீங்கல்ல?
அதுலயே சீட்டிங்க தான். நடராசன் தாளமுத்துன்னு தான் வரணும். நீங்க தாளமுத்து நடராசன், நடராசன் வந்து பட்டியல் சமூகம், அதை பேர் முன்னாடி வைக்கக்கூடாது, அவர் தான் முன்னாடி இறந்தவர். தாளமுத்தை முன்னாடி கொண்டு வந்துட்டு நடராசனை பின்னாடி கொண்டு வந்துட்டு வைக்கணும்.
ஏங்க உங்களுக்கு இந்த ஜாதி புத்தியே உங்களை விட்டு போவாதா? இந்த பட்டியலின மக்களுக்கே இதுதான் வேலையா?
ஏங்க, திராவிட தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு வச்சுட்டு இருக்கிற உங்களுக்கு ஜாதி புத்தி இல்ல. இது இருக்கிற தப்பை நாங்க சொல்லி காட்டுறோம்.
நான் தான் 2016லயே கொண்டு விட்டுட்டேனே, அப்புறம் என்னத்துக்கு இன்னும் ஜாதி ஜாதின்னு இருக்கீங்க?
அப்புறம்
2016லயே கொண்டு இணைச்சாச்சு இல்ல,
நினைச்சிட்டீங்க. அப்புறம் எதுக்கு இப்ப கூட வந்து இப்பதான் தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடர்ந்தா அந்த துண்டு போச்சு. நீங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த துண்டை போட்டு தானே உட்காந்துட்டு இருந்தீங்க.
போட்டேன் போச்சு இல்ல
அப்புறம் போச்சு இல்ல, அது வரைக்கும் போட்டுன்னு இருந்தீங்கல்ல.
சார். இங்க பாருங்க, அரசியல்ல நேற்று ஒன்று நடக்கும், இன்னைக்கு ஒண்ணு நடக்கும், நாளைக்கு ஒண்ணு நடக்கும்.
எதுவும் நிரந்தரம் இல்லைன்றீங்க.
எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரமானதும் இல்லை, அவ்வளவுதான்.
Seeman ஐ நாங்கள் எதிர்ப்பது மட்டுமே நிரந்தரம்.
100க்கு 100.
ஏன்னா Seeman
ஏன்னா அங்கதான் நிக்கிறான் சந்திரன் சொல்றாங்கல்ல, அங்கதான் நிக்கிறீங்க நீங்க, புரியுதுல்ல?
சார் இங்க பாருங்க, நான் தான் சொல்றேனே.
சொல்லுங்க சொல்லுங்க.
எங்களுக்கு மாற்று கட்சியினரை விட மாப்பிள்ளை சாரை நாங்கள் எதிர்ப்பது அவருடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும், அவ்வளவுதான்.
நல்லது, எதிருங்கள், அவர் வளர்ச்சி ஒன்றும் ஓஹோன்னு வரட்டும். நன்றி, வணக்கம் அண்ணாச்சி.
நன்றி, வணக்கம்.
கடுமையாக எதிர்த்துட்டு வாங்க.
வாங்க.
நன்றி.